Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க எப்படா அடிப்பான் அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பாயின்மெண்ட் லெட்டர் அடிக்கல, நமக்கு அதுக்கு பதில் வேற ஒரு மெமரண்டம் தான் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் டீடைல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் டீடைல்ஸ் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிட் நைன்டீன் பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்து இன்னும் தொடர்வதனால் ஸோ கண்டிப்பாக கம்ப்ளீட் ஃபுல் லாக்டவுன் இருக்காது. பட் ஆனாலும் இப்போ வந்து பார்ஷியல் லாக்டவுன் போடுறாங்க, நைட் கர்ஃப்யூ போடுறாங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளும் நிறைய வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கைஸ் மொத்த பேரையும் கூப்பிட்டு அசம்பிள் பண்ணி ஒரு ட்ரைனிங் நடத்துறதுன்றது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவ்வளோ சேஃப் இல்லைன்னு நினைக்கிறாங்க போல. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் இருந்து அவங்களுடைய ட்ரைனிங் டீடைல்ஸ் அப்படியே மாற்றி மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் மாற்றிருக்காங்க. ஸோ மார்ச் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுக்கு ட்ரைனிங்கான கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. So guys, well prepare for your training. அதாவது ட்ரைனிங்காக நீங்கள் என்னென்னலாம் அதுக்குள்ளே ஆயத்தமாக இருக்கணுமோ, ஃபேமிலியோட நல்லா கொஞ்சம் கொலாவிக்கோங்க, ஜாலியாக இருந்துக்கோங்க, எல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா வெளியே அனுப்புவாங்க அனுப்புவாங்களான்னு கூட தெரியல. ஸோ ட்ரைனிங் வந்து மார்ச் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்ச் மாதம் போய் அக்டோபர் மாதம் தான் நீ வெளியே வர போகிற. ஸோ அதனால ஜாலியாக இருந்துக்கோ. இந்த இன்னும் ஒரு மாதம் உனக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்ச ஒரு டைம் உன் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தாராளமாக வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.